உத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. உத்திரம் நட்சத்திரம் சூரிய தசையில் பிறந்த இவர்கள் உத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்ம ராசியையும் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னி ராசியையும் சார்ந்தவர்கள். சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு தசை யோகத்தை தரும். கன்னி ராசியில் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசை யோகத்தை தரும். வெள்ளிக்கிழமையும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று மகாலட்சுமியை வணங்குவது உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று இரவு தங்கி காலையில் காவிரியில் குளித்து பின்னர் ரங்கநாயகியையும் ரங்கநாதரையும் வழிபாடு செய்வதும் தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு பலன்களை கொடுக்கும். மாதந்தோறும் வரும் உத்திரம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் மகாலட்சுமிக்கும் சூரிய பகவானுக்கும் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் பசுமாட்டிற்கு கொடுக்கவும். கன்னி ராசி, அதாவது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை சிறந்த கன்னி ராசிக்காரர்கள் மகாலட்சுமிக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி பச்சை பயிருடன் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். மேலும் தினம்தோறும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மகாலட்சுமி அஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரத்தை படிப்பது மிகவும் நல்லது. பொதுவாக உத்திரம் ஒன்று மூன்று பாதத்தில் பிறந்தவர்களும் கார்த்திகை, ஆனி, ஆடி, பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சென்னையிலிருந்து திண்டிவனம் செல்லும் வழியில் திருவக்கரை என்னும் ஊரில் உள்ள வரதராஜ பெருமாளையும் வக்ரகாளி அம்மனையும் சந்திரமௌலீஸ்வரரையும் வண்டார்குழலி அம்பிகையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். உத்திரம் நட்சத்திரத்திற்கு சிறப்பு தரும் நட்சத்திரங்கள் சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த மூன்று நட்சத்திரங்களும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பு தரக்கூடிய நட்சத்திரங்கள். உத்திரம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் பூரட்டாதி. எனவே பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் செவ் அரளி மரம். எனவே செவ்வரளி மரம் தலவிருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.